أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அகில உலகத்தை படைத்து பரிபாலித்து நிர்வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல ஏக இறைவனாகிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை போற்றி புகழ்ந்தவனாக என்னுடைய இந்த தொடர் உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். நேற்றைய தினம் அல்லாஹுடைய தூதருடைய அந்த இளமை பருவம் குறித்தும் அவர்கள் வாழ்வாதாரத்திற்காக செய்த வேலைகள் குறித்தும் நபித்துவம் கிடைப்பதற்கு முன்னாடியே அவர்களிடத்தில் இருந்த ஆகச்சிறந்த நற்பண்புகள் குறித்தும் நாம் பார்த்தோம். இன்றைய தினம் அல்லாஹுடைய தூதருடைய திருமணம் குறித்து இன்னும் பல நிகழ்வுகள் குறித்து இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கின்றோம். அதாவது அல்லாஹுடைய தூதருக்கு இருபத்தி ஐந்தாவது வயதில் திருமணம் ஆகின்றது. அன்னை கத்தீஜா நாயகிய முதல் முதலா அல்லாஹுடைய தூதர் திருமணம் முடிக்க முடிக்கிறார்கள். அதுல பாத்தீங்கன்னா கத்தீஜா நாயகியினுடைய வயது ஒரு சில செய்திகள்ல முப்பது வயது என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, முப்பத்தஞ்சு வயது என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பரவலாக வரலாற்று ஆசிரியர்களால் அதிகமாக பதிவு செய்யப்பட்டுள்ள செய்தி என்னன்னா, கத்தீஜா நாயகிக்கு நாற்பது வயது இருந்தது. கத்தீஜா நாயகி நாற்பது வயதாக இருக்கும் பொழுதுதான் ரசூலுல்லா திருமணம் முடித்தார்கள் என்று பரவலாக செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்து அல்லாஹுடைய தூதருடைய வாரிசுகள் கத்தீஜா நாயகியின் மூலமாக மட்டும்தான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ரசூலுல்லாவுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கிறான். மனைவிமார்கள்ல கத்தீஜா நாயகியின் மூலமாக மட்டும்தான் நாலு பெண் குழந்தைகளை கொடுக்கிறான். அதே போல ஆண் குழந்தைகளையும் கொடுக்கிறான். அதை பொறுத்த வரைக்கும் நாலு பெண் குழந்தைகள்ல எந்த விதமான சர்ச்சையும் கிடையாது. காரணம் என்னன்னா, அல்லாஹுடைய தூதர் நபியாக ஆனதற்கு பிற்பாடு ஐம்பது ஐம்பத்தி ஐந்தாவது வயதுக்கு மேலதான் ஒரு மூன்று பெண்கள் மரணிக்கிறார்கள், பெண் குழந்தைகள்.
ரசூலுல்லாஹ்வுடைய வயதான காலத்துலதான் அந்த மூணு பெண் குழந்தைகளும் மரணிக்கிறார்கள். மீதி ஒரு பெண் எப்ப மரணிக்கிறாங்கன்னா அல்லாஹுடைய தூதர் மௌத்தாகி ஆறு மாதம் கழித்து தான் இன்னொரு பெண் குழந்தை மரணிக்கிறார்கள். அப்ப இதை பொறுத்த வரைக்கும் நபித்துவத்திற்கு பின்னாடி பதிவு செய்யப்பட்டுள்ள செய்தியா இருக்கிறனால இதுல எந்த விதமான சர்ச்சைகளும் கிடையாது. அந்த வகையில ரசூலுல்லாவுக்கு பிறந்த பெண் குழந்தைகள் யார் யாருன்னா ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டுள்ள செய்தி, முதலாவதாக அல்லாஹுடைய தூதருக்கு ஜைனப் என்ற ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அதற்கடுத்து ருக்கையா என்ற ஒரு பெண் குழந்தை பிறக்குது. மூன்றாவதாக உம்மு குல்சும், நான்காவதாக ஃபாத்திமா. இந்த நாலு பெண் குழந்தைகளை அல்லாஹுடைய தூதர் கதீஜா நாயகியின் மூலமாக பெற்றெடுக்கிறார்கள். அதற்கடுத்து ஆண்களை பொறுத்தவரையும், ஆண் குழந்தைகளை பொறுத்தவரையும் செய்திகள் பதிவு செய்யப்படுது. எப்படி பதிவு செய்யப்படுதுன்னா, முதலாவதாக ரசூலுல்லாவுக்கு காசிம் என்ற ஒரு மகன் இருந்தான். அந்த மகன் பாத்தீங்கன்னா சிறு வயதிலேயே மவுத்தாயிட்டாரு அப்படின்னு சொல்லி வரலாற்று ஆசிரியர்களால் பதிவு செய்யப்படுது. இதை பொறுத்தவரை இதுக்கு நல்ல தெளிவான ஆதாரபூர்வமான செய்தியா இருக்கு. எப்படின்னா, ஒரு நாள் அல்லாஹுடைய தூதர் கடை வீதியில நடந்து போகும் பொழுது ஒருத்தர் என்ன செய்யறாருன்னா, அந்த மார்க்கெட் பகுதியில அபுல் காசிமே அபுல் காசிமே அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே ரசூல்லா என்ன செய்யறாங்கன்னா, அவரைத்தான் கூப்பிடுறாங்களோன்னு நினைச்சு ரசூல்லா திரும்பி பாக்குறாங்க. பார்த்தா அந்த மனிதர் இன்னொருத்தரை யாரையோ கூப்பிடுறாரு, அபுல் காசிம், காசிமுடைய தந்தையே காசிமுடைய தந்தையே அப்படின்னு சொல்லி இன்னொருத்தரை யாரையோ கூப்பிடுறாங்க. ஆனா ரசூலுல்லா தன்னை கூப்பிட்டதாக நினைத்து கொண்டு திரும்பி பாக்குறாங்க. பார்த்தா வேற ஒரு நபர்கிட்ட பேசின உடனே அல்லாஹுடைய தூதர் அந்த மனிதரிடத்துல சொல்றாங்க, என் பேரை வச்சுக்கோங்க, ஆனா என் பட்ட பேரை வச்சு அழைக்காதீங்க, குழப்பமா இருக்குல்ல அப்படின்னு சொல்லி அந்த மனிதரிடத்துல சொல்லிட்டு அல்லாஹுடைய தூதர் போறாங்க. அப்ப இதை பொறுத்த வரையும் ரசூலுல்லாவுக்கு காசிம் என்ற ஒரு மகன் இருந்தா அப்படி அவரு சிறு வயதிலேயே மரணிச்சிட்டாரு அப்படிங்கிற செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்ததா ரெண்டாவதா ஒரு மகன் அப்துல்லா என்று சொல்லக்கூடிய ஒரு மகன். இதை பொறுத்த வரையும் செய்திகள் ஒரு ரெண்டு மூன்று விதமா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எப்படின்னா, இந்த அப்துல்லா என்ற மகனுக்கு தையீப் தாயிர் அப்படிங்கிற ஒரு பேரும் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரியும் செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் சில இடங்கள்ல எப்படி பதிவு செய்யப்பட்டிருக்கிறதுனா, அப்துல்லா என்ற ஒரு மகனும் ரசூல்லாவுக்கு இருந்திருக்கிறாங்க, தையீப் தாயிர் என்று சொல்லி இரண்டு மகன்களும் ரசூல்லாவுக்கு இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனா இதுவெல்லாம் நபித்துவத்துக்கு முன்னாடிங்கிற காரணத்தினால இதை ஊர்ஜிதமா கன்ஃபார்மா நம்ம கணக்குல எடுத்துக்க முடியாது. அப்துல்லாவாகவும் இருந்திருக்கலாம், அவருக்கு தையீப் தாயிர் என்ற ஒரு பேரும் இருந்திருக்கலாம், அல்லது தையீப் தாயிர் என்று உண்மையிலே மகன்களும் இருந்திருக்கலாம். அப்படிதான் நம்ம எடுத்துக்கொள்ளணுமே தவிர இதுல ஆணித்தரமா சொல்றதுக்கு ஒரு செய்தியும் கிடையாது. அதற்கடுத்து இப்ராஹிம் என்ற ஒரு மகன், இதை பொறுத்தவரையும் அடிமை பெண் மூலமா ரசூலுல்லாஹ் பெற்றெடுக்கிறாங்க. இந்த அடிமை பெண்ணுடைய பெயர் என்னன்னா மாரியத்துல் கிப்தியா அப்படிங்கிற அடிமை பெண் மூலியமா அல்லாஹுடைய தூதர் இப்ராஹிம் என்ற ஒரு மகனை பெற்றெடுக்கிறாங்க. இந்த செய்தியை நம்ம பரவலா கேள்விப்பட்டிருக்கோம். அந்த இப்ராஹிம் என்ற மகன் மரணிச்ச உடனே ஆஹ் திடீர்னு பாத்தீங்கன்னா மக்களுக்குள்ள ஒரு சலசலப்பு. என்ன சலசலப்புனா, அந்த நேரத்துல கரெக்டா சூரிய கிரகணம் ஏற்பட்டிருக்குது. உடனே மக்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய மகன் மரணிச்சதுனாலதான் கிரகணம் ஏற்பட்டிருக்குது சூரியன்ல அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் பேசிக்கிறாங்க. உடனே அல்லாஹுடைய தூதர் மக்கள் எல்லாத்தையும் கூட்டி, யாருடைய இறப்பிற்காகவோ பிறப்பிற்காகவோ எல்லாம் கிரகணம் வராது, இது அல்லாஹுடைய அத்தாட்சியில ஒண்ணு, அல்லாஹுடைய நாட்டத்துல ஒண்ணு அப்படின்னு சொல்லி அல்லாஹுடைய தூதர் மக்களுக்கு மத்தியில உரை நிகழ்த்தக்கூடிய ஆதாரப்பூர்வமான செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப அல்லாஹுடைய தூதருக்கு நான்கு மகள்கள் இருக்கிறாங்க. மகன்களை பொறுத்தவரையும் அபுல் காசிம் என்ற ஒரு மகன், அப்துல்லாஹ் என்ற ஒரு மகன், இப்ராஹிம் என்ற ஒரு மகன், தையிப் தாயிப், இது மகன்களாகவும் இருக்கலாம் அல்லது அப்துல்லாஹ் அவருடைய பெயர்களாகவும் இருக்கலாம். ஆக மொத்தம் வாரிசுகள் சம்பந்தப்பட்ட செய்தி பாத்தீங்கன்னா இதுதான் ஆதாரபூர்வமான செய்தியாக இருக்கிறது. அதற்கு அடுத்துதான் அல்லாஹுடைய தூதருக்கு மகன்கள் பிறக்கிறார்கள், மகள்கள் பிறக்கிறார்கள். ஒரு கட்டத்துல அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய நாற்பதாவது வயதை நெருங்குறாங்க. அப்படி நாற்பதாவது வயதை நெருங்கக்கூடிய நேரத்துலதான் அல்லாஹுடைய தூதருக்கு இந்த உலகத்துல நடக்கக்கூடிய சமுதாய மக்களுக்கு மத்தியில நடக்கக்கூடிய அந்த அனாச்சாரங்கள் எல்லாத்தையும் பார்க்கிறார். பார்த்து மனம் நொந்து போறார். நம்ம ஆல்ரெடி சொன்னோம்ல, அந்த மக்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்துட்டு இருந்தாங்க, ஒழுக்கம்னா என்னன்னு தெரியாம, திருமணம்னா என்னன்னு தெரியாம, வணக்க வழிபாடுனா என்னன்னு தெரியாம சகட்டு மேனிக்கான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்த காரணத்தினால அந்த நாற்பதாவது வயதை நெருங்கக்கூடிய நேரத்துல அல்லாஹுடைய தூதர் அதையெல்லாம் பார்த்து மனம் நொந்து போகிறாங்க. ஏன்னா இப்படியெல்லாம் மக்கள் இருக்கிறாங்களே, எதை எதையோ கடவுளால வணங்கிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி மனம் நொந்து போய் ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னா, அப்பதான் பக்கத்துல இருக்கக்கூடிய மலையில் இருக்கக்கூடிய ஹிரா குகைக்கு போறாங்க. இப்பதான் நம்ம தலைப்புக்குள்ளேயே வரோம். ஏன் இப்ப நம்ம வரோம்னா, இதற்கு முன்னாடி உள்ள செய்திகளை தெரிஞ்சுட்டு இதுக்குள்ள நம்ம போனாதான் சரியா இருக்கும். அப்ப அல்லாஹுடைய தூதர் இதையெல்லாம் பார்த்து விட்டு மனம் நொந்து போய் என்ன செய்யறாங்கன்னா, ஹிரா குகையில போயிட்டு தனிமையில உட்கார்ந்துக்கிறாங்க. போகும்போது என்ன செய்வாங்கன்னா, சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு போயிடுவாங்க. அங்க போயிட்டு ரொம்ப நாள் தங்கிக்குவாங்க. ஒரு கட்டத்துல என்ன ஆகும்னா, ரசூலுல்லாஹ் வர்றதுக்கு இன்னும் தாமதமாச்சுன்னா, சில நாட்கள் தள்ளி போச்சுன்னா, அன்னை கத்தீஜா நாயகி சாப்பாடை எடுத்துட்டு மலை மேல ஏறி கொண்டு போய் கொடுத்துட்டு வருவாங்க. சிந்திச்சு பாருங்க, இன்றைக்கு யாராவது அப்படி இருப்பாங்களா? ரசூலுல்லாஹ் வந்து அப்ப நபியாகவும் ஆகல, இந்த மனுஷன் என்னடா சும்மா போயிட்டு மலையில உட்காந்துக்கிறாரு, குகையில உட்காந்துக்கிறாரு, இந்த ஆளுக்கு போயிட்டு நம்ம பணிவிட செய்யணுமா அப்படின்னு நினைச்சிருந்திருக்கலாம். ஒரு கட்டத்துல ரசூலுல்லாஹ்வுடைய வயசு இருபத்தஞ்சு இருக்குது, கத்தீஜா நாயகியினுடைய வயசு முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது. அப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு நாற்பது வயசா இருக்கும் பொழுது கத்தீஜா நாயகிக்கு ஒன்னா நாற்பத்தஞ்சா இருக்கும், இல்லையா ஐம்பதா இருக்கும், இல்லையா ஐம்பத்தி அஞ்சா இருக்கும். அப்ப நாற்பது வயசுல ரசூல்லா மலையில ஏறுறதுங்கிறது சாதாரண விஷயம் தான். ஏன்னா ரசூல்லாவுடைய வீரத்தை பத்தி ஆரோக்கியத்தை பத்தி எல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், திடகாத்திரமான நபர். இப்ப ரசூலுல்லா ஏறுறதுங்கிறது இறங்குறதுங்கிறது சாதாரண விஷயம். ஆனா அன்னை கத்தீஜா நாயகி அடிக்கடி மேல ஏறி இறங்கி ஏறி இறங்கி ரசூலுல்லாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வருவாங்க அப்படிங்கிற செய்தி இருக்குது. அப்ப சிந்திச்சு பாருங்க, எப்பேற்பட்ட ஒரு பாசமிக்க மனைவியா இருந்திருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் எதை செஞ்சாலும் சரியாதான் இருக்கும், மனுஷன் போய் அங்க உட்கார்ந்து இருக்கிறாருன்னா சரியான காரணமாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சு அந்த ஒரு கணவன் மனைவி கிடையில இருந்த அந்த புரிந்துணர்வின் அடிப்படையில அவர்களுடைய வாழ்க்கையை ஓடுங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப அப்படிப்பட்ட நேரத்துல நாற்பதாவது வயசு ஆகுது ரசூலுல்லாவுக்கு. நாற்பதாவது வயசுல இருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, திடீர்னு ஒரு உருவம் முன்னாடி வந்து நிக்குது. மிகப்பெரிய ஒரு உருவம் வந்து முன்னாடி நிக்குது. நின்ன உடனே அந்த உருவம் அன்னை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. எப்படி அறிவிக்கிறாங்கன்னா, அர்பஈன சனத்துன், அல்லாஹ்வுடைய தூதருக்கு நாற்பதாவது வயதுலதான் நபித்துவம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. எப்படி அறிவிக்கிறாங்கன்னா, ஹிரா குகையில ரசூலுல்லாஹ் இருக்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்குறாங்க. இறங்கி என்ன செய்யறாங்கன்னா, ரசூலுல்லாவை அப்படியே கட்டி அணைக்கிறாங்க. அணைக்கிறது எப்படி இருக்குன்னா, அப்படி கட்டி அணைக்கும் பொழுது ரசூலுல்லாஹ்னால மூச்சு விட முடியல. அந்த அளவுக்கு நல்லா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாவை இறுக்கி கட்டி அணைக்கிறாங்க. அணைச்சிட்டு என்ன செய்யறாங்க, இக்ரா ஓதுவீராக அப்படிங்கிறாங்க. உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மாணவி காரிகம், எனக்கு தான் ஓத தெரியாத, எனக்கு எதுவும் படிக்க தெரியாத அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் பதில் சொல்றாங்க. திரும்பவும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, அப்படியே கட்டி அணைக்கிறாங்க. மூச்சு விட முடியல ரசூலுல்லாஹ்னால, அந்த அளவுக்கு நல்லா இறுக்கி கட்டி அணைக்கிறாங்க. கட்டி அணைச்சிட்டு இக்ரா ஓதுவீராக அப்படிங்கிறாங்க. திரும்பவும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மாணவி காரிகம், எனக்கு தான் ஓத தெரியாத அப்படிங்கிறாங்க. திரும்ப விட்டுட்டு திரும்ப மூன்றாவதா ரசூல் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாவை கட்டி அணைக்கிறாங்க. கட்டி அணைச்சிட்டு சொல்றாங்க, இக்ர பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் ஹலக்கல் இன்சான மின் அலக் இக்ர வ ரப்புக்கல் அக்ரம் அல்லதி அல்லம பில் கலம் அல்லமல் இன்சான மாலம் யஅலம். முத முதல்ல ரசூலுல்லாவுக்கு இறைவன் வழியா இறக்கப்பட்ட செய்தி என்னன்னா இந்த வசனங்கள் தான். இந்த வசனங்கள் இறக்கி அல்லாஹுடைய தூதரை பார்த்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதுவீராக அப்படின்னு சொல்லி சொல்லப்படக்கூடிய செய்தி ஆதாரபூர்வமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இத இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க. அறிவிச்சதற்கு பிற்பாடு என்ன ஆகுதுன்னா, இந்த செய்தியை அறிவிச்சுட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிளம்பிடுறாங்க. கிளம்புன உடனே ரசூலுல்லாவுக்கு ஏற்பட்ட நடுக்கம் என்பது சாதாரண நடுக்கம் கிடையாது. திடீர்னு ஒரு பெரிய உருவம் வந்துச்சு, வந்து கட்டி அணைச்சது, என்னென்னமோ சொல்லிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ஹிரா குகையில இருந்து வேகமா வீட்டுக்கு போறாங்க.
பயத்துல நடுங்கிட்டு போறாங்க. எந்த அளவுக்குன்னா அந்த நடுக்கம் என்பது காய்ச்சல் வந்தா ஒரு நடுக்கம் ஏற்படுமே, அந்த குளிர் நேரத்துல ஒரு நடுக்கம் ஏற்படுமே, அப்படிப்பட்ட ஒரு நடுக்கத்தோட அல்லாஹுடைய தூதர் நேரா வீட்டுக்கு போறாங்க. போயிட்டு அன்னை கத்தீஜா நாயகி வீட்டுல இருக்கிறாங்க. வீட்டுல இருக்கும்போது ஜம்மிலூனி ஜம்மிலூனி, என்ன போர்த்துங்க என்ன போர்த்துங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹுடைய தூதர் கதறாங்க. கதறின உடனே கத்தீஜா நாயகி அவரை போர்த்தி அணைக்கிறாங்க. அணைச்சதற்கு பிற்பாடு அல்லாஹுடைய தூதர் நடந்த நிகழ்வுகளை எல்லாம் அன்னை கத்தீஜா நாயகிட்ட சொல்றாங்க. இப்படி எல்லாம் நடந்தது, இப்படி எல்லாம் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொன்ன உடனே கத்தீஜா நாயகி சொல்லக்கூடிய வார்த்தையை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இன்றைக்கு பெரும்பான்மையான மனைவிமார்கள் தோற்று போகக்கூடிய ஒரே ஒரு இடம் இதுதான். இந்த மனுஷன் போயிட்டு போயிடான், ஒரு காட்டுக்குள்ள ஒரு குகைக்குள்ள போய் உட்காந்து எதையோ பார்த்துட்டு அலறிட்டு வந்து உட்காந்துருக்கான், உனக்கு ஏன் இந்த தேவையில்லாத வேலை? இதுதான் எந்த மனைவியா இருந்தாலும் எடுத்த உடனே சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையா இருக்கும். ஆனா கத்தீஜா நாயகி அந்த சூழலை எப்படி ஹேண்டில் பண்ணாங்கிறத பார்க்கணும். ரசூலுல்லாஹ் ஹிரா குகையில போய் உட்கார்ந்தாங்க. மக்களுடைய அந்த அட்டூழிய அனாச்சாரங்கள்லாம் தாங்க இயலாம மனம் நொந்து போய் உட்கார்ந்தாங்க. உட்கார்ந்துட்டு வரக்கூடிய நேரத்துல, இப்படி பயந்து நடுங்கி போய் வரக்கூடிய நேரத்துல அவரை போர்த்தி அணைச்சி அவருக்கு ஆறுதல் கூறக்கூடிய விஷயங்களை எடுத்து சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, ரசூலுல்லாஹ்வை பார்த்து அன்னை கத்தீஜா நாயகி சொல்றாங்க, கல்லா வல்லாஹு யுகுசிகல்லாஹு அபதான், பயப்படாதீங்க, அல்லாஹ் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டான். ஏன் கைவிட மாட்டான்? அதுக்கும் சில காரணங்களை கத்தீஜா நாயகி சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இன்னக லா தாசிலுல் ரஹீம், நீங்க உறவுகளை பேணி நடக்கிறீர்கள். முதல் விஷயம் ரசூலுல்லாஹ்வை பார்த்து அல்லாஹ் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டான்னு சொல்லிட்டு அதற்கடுத்து சொல்லக்கூடிய முதல் வார்த்தை இன்னக லா தாசிலுல் ரஹீம், நீங்க உறவுகளை பேணி நடக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. வ தஹ்மிலுல் கல், பிறர் படக்கூடிய சிரமங்களை நீங்கள் சுமக்கிறீர்கள். வ தக்ஸிபுல் மாத்தும், இல்லாதவர்களுக்காக நீங்கள் உழைக்கிறீர்கள். வ துஈது அலா ரவாயிபில் ஹத், உண்மையாளர்களுக்கு நீங்க பக்கபலமா இருக்கிறீங்க. எப்பேற்பட்ட வார்த்தைகள்! அல்லாஹுடைய தூதருடைய அந்த நாற்பது ஆண்டு கால வாழ்க்கை நம்ம கேள்விப்பட்டவன் ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கை நபித்துவத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது, எப்பேற்பட்ட நற்பண்புகளை கொண்டவர்களாக இருந்தார்கள் என்பதை கடந்த நான்கு தினங்களாக நம்ம பார்த்தோமே. அந்த நாற்பது வருட வாழ்க்கைய நாலு வார்த்தைகளை சாறு விழிந்த கத்தீஜா நாயகி சொல்றாங்க, நீங்க உறவுகளை பேணி நடந்தீங்க, இல்லாதவர்களுக்காக நீங்க உழைச்சீங்க. எத்தனை பேர் உழை சிந்திச்சு பாருங்க.
இன்னைக்கு எல்லாருமே பெரும்பாலும் நம்ம குடும்பத்துக்கு உழைப்போம், நம்ம சொந்தக்காரங்களுக்கு உழைப்போம். ரோட்ல போறவரை கஷ்டப்படக்கூடிய இல்லாதவங்களுக்காக யாராவது உழைச்சு கொடுத்துருக்குறோமா? மிஞ்சி போனா பாக்கெட்ல இருக்கக்கூடிய பத்து ரூபாவை எடுத்து தர்மம் செய்வோம். மிஞ்சி போனா ஒருவேளை சாப்பாட்டை வாங்கி கொடுப்போம். ரசூலுல்லாட்ட குடுக்கறதுக்கு பணம் இல்லை, ஆனா அந்த பணத்தை உழைச்சு சம்பாதிச்சு இல்லாதவங்களுக்காக கொடுத்தாங்க. இந்த பண்பு இன்றைக்கு நம்மள எத்தனை பேர் இடத்துல இருக்கு சிந்திச்சு பாருங்க. பிறர் படக்கூடிய சிரமங்களை சுமந்தார்கள். வெறுமனே தன்னுடைய தகப்பன், தன்னுடைய தாய், தன்னுடைய மனைவி, தன்னுடைய சொந்தக்காரங்க, அவர்களுடைய சிரமங்கள் மட்டும் இல்லை, பிறர் படக்கூடிய சிரமம்னா இல்லாத மக்கள், பொதுமக்கள் யாரா இருந்தாலும் அவர்கள் படக்கூடிய சிரமங்களை ரசூலுல்லாஹ் சுமந்தார்கள். இந்த நற்பண்புகளை எல்லாம் அப்படியே அடுக்கிறாங்க. நீங்க இவ்வளவு நற்பண்புகளுக்கு சொந்தக்காரரா இருக்கிறீங்க, உங்களை எப்படி அல்லாஹ் கைவிடுவான்? உங்களை ஒருபோதும் அல்லாஹ் கைவிட மாட்டான். இந்த பண்பு இன்றைக்கு எத்தனை பெண்களிடத்துல இருக்கு சிந்திச்சு பாருங்க. கணவன் ஏதாவது ஒரு தவறு செய்து விட்டால் அந்த குறையை சுட்டி காட்டக்கூடிய, அடிக்கடி சுட்டி காட்டக்கூடிய எத்தனையோ பெண்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் அடிக்கடி. ஆனா அவனிடத்துல எவ்வளவோ நிறைகள் இருக்கும், எவ்வளவோ நற்பண்புகள் இருக்கும், அதை பெரிதளவுல பொருட்படுத்த மாட்டாங்க. ஆனா கதீஜா நாயகி அந்த நேரத்துல ரசூலுல்லாவுக்கு தேவையான வார்த்தை இதுதான். நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நீங்க ஏன் அச்சப்படுறீங்க? நீங்க யாரு குடிய கெடுத்தீங்க? உங்ககிட்ட இவ்வளவு நற்பண்புகள் இருக்கு, சிறந்த குணங்கள் இருக்குது, உங்களை எப்படி இறைவன் கைவிடுவான்? நிச்சயம் அல்லாஹ் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டான், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அன்னை கதீஜா நாயகி அல்லாஹ்வுடைய தூதரை ஆறுதல் படுத்துறாங்க. அதோட விடல, அதோட அந்த மனைவி விடல. அதற்கடுத்து என்ன செய்யறாங்கன்னா, அவருக்கு அவரை கூட்டிட்டு போகணும். என்னதான் நடந்தது, அவருக்கு எந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் நடந்தது, அதன் மூலம் பெற வேண்டிய தீர்வுகள் என்ன, அதை நம்ம தெரிஞ்சே ஆகணும்னு சொல்லி கத்தீஜா நாயகி அதற்கடுத்து ஒரு நபரிடத்துல கூட்டிட்டு போறாங்க. அந்த நிகழ்வுகள் எல்லாம் என்ன ஆச்சு, அவங்க யாரை போய் சந்திச்சாங்க, எப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் அவர் போதிச்சார் அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்கள்ல பார்ப்போம். இதற்கடுத்து வரக்கூடிய செய்திகள் எல்லாம், இதற்கு முன்னாடி நாம் சொன்ன செய்தி எல்லாம் வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ள செய்தி. இது ஆதாரபூர்வமானதாகவும் இருக்கலாம். ஒரு சில செய்திகள் இப்ப இந்த அப்துல்லா அந்த பெயர் விஷயத்துல சொன்னோம்ல, இது மாதிரி குழப்பங்கள் இருக்கலாம். ஆனா இதற்கு பிறகு வரக்கூடிய அத்தனை செய்திகளும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நூறு சதவீதம் சஹாபாக்களால் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹ்வுடைய வாய்மொழி கூற்றா இருந்திருக்கு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல பல வசனங்களின் மூலமா தெளிவுபடுத்துறான். ஆக இதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய செய்திகள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கைக்கு அழகான படிப்பினையை பெற்று தரக்கூடியதாகவும் நம்முடைய உள்ளத்தை பலப்படுத்தக்கூடிய ஒரு செய்தியாகவும் இருக்கின்ற காரணத்தினால் வரக்கூடிய தினங்களில் அது மாதிரியான செய்திகளை கேட்டு நம்முடைய உள்ளத்தை பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய இந்த உரையினை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.